ABS சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் பூசாரிப்பட்டி அருகில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 500 அடிக்கு Texmo டேரோ பம்ப் வந்து போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி BLDC pump வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 6 பேனல் இருந்தது. நம்ம 2 பேனல் போட்டு 3 பேஸ் மோட்டர் 3 HP பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி இந்த கஸ்டமர் வந்து ஃபீல் பண்ணது என்னென்னா, BLDC motor வந்து அப்போ ஆரம்பத்தில் வந்து நமக்கு ஏதோ தகவல் கொடுத்தாங்க, நம்ம பண்ணி கொடுத்தோம், பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 3 டைம் வந்து ஏற்றி இறக்கிட்டோம், நிறைய பிரச்சனை, வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. நம்மளும் சரி தாராளமாக பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி ஒன்று கட்டியிருந்தார். அந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 அடிக்கு ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 அடி இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதுலேயே இருக்கிற மாதிரி நம்ம அதை ஸ்டோரேஜ் வந்து அதுக்கு போட்டுட்டு 3 HP வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனல் பம்பு பண்ணி கொடுக்குற மாதிரி செஞ்சு கொடுத்தோம். பாருங்கள், பேனல் எல்லாமே இன்ஸ்டாலேஷன் எல்லாம் தொட்டிக்கு மேலே செஞ்சு கொடுத்துட்டோம். 8 பேனல் 540யில் 8 பேனல் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம பூசாரிப்பட்டியில் 8 பேனல் 540 பண்ணி கொடுத்துட்டு போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா 500 அடிக்கு கேபிளும் பைப்பும் ஆல்ரெடி அவங்கக்கிட்ட இருந்தது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 HP tarot pump வந்து பார்த்திங்கன்னா Texmo டேரோ பம்ப் வந்து கொடுத்துட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் முடிச்சு கொடுத்தோம். தண்ணியோட ஃப்ளோ முன்னாடியே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. 3 HPக்கு 8 பேனல் போதுமானது தான். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபோர்ஸு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம போட்டது வந்து கொஞ்சம் ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. அந்த டல் கிளைமேட்டில் தான் நம்ம இதை வீடியோவும் எடுத்தோம். இன்னும் இப்போது கஸ்டமர்கிட்ட கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, வெயில் வந்து நல்ல ப்ரெஷர் இருக்குது, இது வந்து ஒரு தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நிரம்பிடுது, ஒரு 50,000 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் ஆகிடுது அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்டமர் சொன்னார். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வெய்ய காலத்தில் வந்து தண்ணி வந்து கம்மியாகிடும் போரில் அப்படின்னு சொன்னதுக்காக ட்ரை ரன்னர் கண்டிஷனில் டிரைவ் போட்டு கொடுத்துருக்குறோம். நம்ம மேக்ஸிமம் யூடியில் தான் அதிகமாக பண்ணுவோம். கஸ்டமர் கேட்டதுனால இதுக்கு ட்ரை ரன்னர் ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போரில் சப்போஸ் வெய்ய காலத்துக்கு காலி ஆகிடுச்சுன்னா, கோடை காலத்தில் காலி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். இது இடிதாங்கி நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம கஸ்டமர் வீடு பக்கம் இருக்கிறதுனால இடிதாங்கி போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டார். அதனால் இடிதாங்கி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், தூறல் வந்து கொஞ்ச நேரம் கூட ஆகலை, தண்ணியும் வந்துட்டு தான் இருக்குது. நம்ம லொக்கேட் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் ABS solar. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் கடையை வச்சுருக்கிறோம். நம்ம ஷோரூம் அங்கே தான் இருக்குது. பாருங்கள், பேனல் மேலே தண்ணி அப்படியே இப்போ தான் மழை வந்து உலகிட்டுருக்கு. ஆனால் தண்ணியும் பார்த்தோன்னா வந்துட்டு தான் இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு பைப்பு வந்து அவுட்லெட் கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரெஷர். இது போல் சோலார் அமைப்பு வேணால் தாராளமாக கூப்பிடுங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம்.